அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம மூணு துஆக்களையும் அதன் அர்த்தங்களையும் இது எதுக்காக ஓதுறது என்பதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூறாவானது குழந்தை பாக்கியத்திற்கான சூறா. இந்த சூறா கர்ப்பம் தங்காமல் இருக்கும்போது அல்லது கர்ப்பம் உண்டாகி கலைஞ்சிருக்கும் போது ஓத வேண்டிய சூறா. இந்த வசனத்தையும் அத்தியாயம் பனிரெண்டு வசனம் அறுபத்தி நாலில் உள்ள வசனத்தையும் எழுதி கர்ப்பம் உண்டாகக்கூடிய பெண்ணின் வயிற்றின் மேல் எழுதி ஒட்டி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நாட்டப்படி கர்ப்பம் கலையாது, சீக்கிரம் கர்ப்பம் உண்டாகுவாங்க. அல்லாஹு யஅலமு மா தஹ்மிலு குல்லு உன்சா வமா தகீலுல் அர்ஹாமு வமா தஸ்தாத் வ குல்லு ஷைஇன் இந்தஹு பி மிக்தார். இதன் பொருள், ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்பத்தில் சுமந்து கொண்டிருப்பதையும் இன்னும் கர்ப்பப்பைகள் குறைவுபடுத்துவதையும் அது கூடுதலாவதையும் அல்லாஹ் நன்கு அறிவான். ஒவ்வொரு பொருளும் அவனிடம் ஓர் அளவை கொண்டிருக்கிறது. அத்தியாயம் பன்னிரெண்டு வசனம் அறுபத்தி நான்கு, சூரா யூசுப். காலஹல் ஆமனுக்கும் அலைஹி இல்லா கெமா அமின்துக்கும் அலா அஹீஹி மின் கப்லு ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலௌ வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இதன் பொருள், இதற்கு முன் இவருடைய சகோதரர் யூசுப் மீது உங்கள் நான் அனுப்பியது போன்றே தவிர இவர் மீது உங்களை நான் நம்புவேனா? ஆயினும் அல்லாஹ்வே, இதில் வருது பாருங்க, அல்லாஹ்வே பாதுகாப்பதில் சிறந்தவன், அவன் கிருபை செய்வோர்களில் பெரும் கிருபையாளன். அடுத்த துஆ, வியாபாரம் பெருக, தொழில் விருத்தியடைய காலை மாலை ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹதீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹீனி. இப்போ மூணாவதாக சொல்லக்கூடிய துவா ரொம்ப பவர்ஃபுல்லான துவா. கண்டிஷ்டி துவா தானே இது, சாதாரணமான ஒரு துவா தான். எல்லா துவாவும் ஒரு சிறப்பு இருக்குது. ஆனால் இது வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஹசன் ஹுசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்திஷ்டி ஏற்பட்டிருக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். இந்த துவாவை நம்ம கொஞ்சம் மாற்றி ஓதணும். அதாவது கடைசியில் வர ஒரு லைனில் ஹசன் ஹுசைன் வரத்துக்கு பதிலாக நம்ம பேரை சொல்லணும். நம்ம பேரை சொல்லும்போது அதில் ஒரு மாதிரியாக மாற்றி ஓதணும். அதேமாதிரி நான் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்காக அதை ஓதி விடும்போதும் ஒரு வரி மாற்றி ஓதணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சொல்லும் போது கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஓதும்போது உங்களுக்கு, நான் ஓதும்போது உங்களுக்கு புரியும். அல்லாஹும்ம தஸ் சுல்தானில் அதீம் வல் மண்ணில் கதீம் தல் வஜிஹில் கரீம் வலியல் கலிமாத்தி தாமாத்தி வத்தாவாத்தில் முஸ்தஜாபதி ஆஃபில் ஹசன் வல் ஹுசைன் மின் அன்ஃபுசில் ஜின்னி வ அயூனில் இன்ஸ். ஆஃபில் ஹசன் வல் ஹுசைன் என்ற இடத்துல நீங்கள் யாருக்காக ஓதி விடுறீங்களோ அவங்களோட பேரை ஆஃபின்னு சொல்லி போட்டால் போதும். ஆஃபில்னு சொல்லக்கூடாது, ஆஃபி. இதற்கானதை நான் ஸ்க்ரீனில் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதே போல் இந்த சூறாவை, இந்த துவாவை உங்களுக்காக நீங்கள் ஓதுறீங்கன்னா ஆஃபீனி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரை சேர்த்து பாக்கி லைனை ஓதிக்கிட்டு உங்கள் உங்கள் உடம்புல நெஞ்சில் ஊதிக்கணும். அப்படி செய்யும்போது உங்களுடைய கண்திஷ்டி உடனே விலகும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எங்களுடைய அனுபவபூர்வமான துவா தான். துவா என்பது தினந்தோறும் நம்ம வீட்டில் கேட்கணும், வெளியில் இருந்தால் கேட்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கும் போது அதுக்கான சிறப்பு அல்லாஹ் வச்சுருக்கான். ஏன்னா இதுக்கான ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்ம கேட்கப்படுற துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான். இன்ஷா அல்லாஹ் ஆண்களும் பெண்களும் சரி துவா செய்யுங்க. இன்றைக்கி நான் தமிழில் தான் துவா சொல்கிறேன். இப்போ துவாவை பார்க்கலாம். யா அல்லாஹ், எங்களுக்கு நேரம் தவறாமல் தொழும் பாக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஹயாத்தையும் ஹலாலான வருமானத்தையும் தர்மம் செய்யும் தூய்மையான இதயத்தையும் பெற்றோர்களை பேணி காக்கும் நற்பண்பையும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் நல்ல நட்புடனும் எப்பொழுதும் உனக்கு நன்றி செலுத்தும் பாக்கியத்தையும் எங்கள் அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் நீ தந்தருள்வாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.